கண்மணி நாயகம் செல்லவாகு அலைவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்னது கபூர கபூர் இருக்குது இந்த கபூர் இம்மை யகுனர் ரவு மச்சம் ரியாவில் ஜென் அவ் ஹாஃபர் மின் ஹாஃப் ஆர் இன் நீரா என்ன கபூரில் பொண்ணு போய் அடக்கம் வச்சால் பார்த்தா வெ வெறும் ஒரு புலி மாதிரி தானே இருக்கும் குளியோ நீகிரம் மாதிரி தான் குளினா அடக்கீகிறோம் மூடிவிட்டு வந்தாச்சு சொன்னாங்க நாயகம் செல்லவாகு வளைவோம் செல்லம் முன்

ஒன்று நரகத்துடைய வாயல் அல்லது சுவர்க்கத்துடைய வாயல் சுவர்க்கத்துடைய வாயல் தொரைஞ்சா தொட நல்ல மனிதர் மௌசாக இருக்கிறார் அப்போது அடக்கம் செய்யப்பட்டுருக்குதே மின்ன ஐ நிஹா ஒரையா அதனுடைய அந்த சுவர்க்கத்தினுடைய சுகண்டி அதனுடைய தென்றல் அதனுடைய இன்பக் காட்சிகள் காட்டப்பட்டு கொண்டிருக்கும் நற்கெட்ட மனிதரா அன்புக்குரியவர்களே போக போற இடம் நரகமா அல்லா பாதுகாக்க வேண்டும் மின அதா

கவிருபர் அடக்கம் செய்யப்பட்ட வர பயங்கரமாக இருக்குது அதுக்கு பின்னால தேமத்தை வந்து நரகம் என்ன கட்டம் அந்த கபுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அமல்கள் என்ன அமல் என்பதை இதுக்கு பின்னால நான் சொல்ல போறேன் அவதானமாக கேட்டுக்கொள்வோம் ஏன் நாங்க இதை கேட்கிறோம் என்றா இந்த அமலை செஞ்சு உலகத்துல வெற்றி அடங்கி கபூருடைய வெற்றி மறுமையுடைய வெற்றி அடையிறது முதலாவது அமல் இது அல்லாஹுடைய நாட்டம் அல்லாஹுடைய நாட்டத்தால் இந்த அமல மூணு அமலையும் நாங்கள் செய்வோம் என்றா மூணு செஞ்சுட்டா போதும் அதுக்கு பின்னால வேற ஒன்றும் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல அன்புக்குரியவர்களே அல்ல அமல் உள்ள உலகத்தில் அதிகமாக துவா செய்யறது இது ஆயுதம் மோமினுடைய ஆயுதம் ஆயுதம் சிலாஹுல் எங்களுக்கு அதிகமாக சொல்ல செய்ய வேண்டி இருக்கின்றார்கள் குறிப்பாக விட்டும் அல்லாஹுடத்தில பாதுகாப்பு தேடி துவா செய்த அன்புக்குரியவர்களை நாங்கள் எல்லாரும் தொழுகையில தொழுவுறோம் بولسيري كديسي أتى هي أتلا كديسي دعاء وند سالاتكم من سيرو. إذن صل صل الله سيروم. إذا إلنا دعاء. أنمو كريه عند دعاء وأنبنا محمد المستباه صلى الله عليه وسلم كأديت عند ركن النار اللهم إني اللهم إني أعوذ بك من النار واعوذ بك من عذاب القبر واعوذ بك من فتنة المحيا والممات واعوذ بك من فتنة فتنة مسيح الدجال واشيروا ما إليها مسيح الدجال عذاب القبر نار نرهم ولهت نودية مرمي نودية والكين نودية فتنة أنبو كوريا ورثلي ذي اللام إلا تبتم خادها بطير سولي أنبو نبي محمد مصطفى صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من النار وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المحيا والممات ومن فتنة وأعوذ بك من فتنة المسيح الدجال மசீஃப் தஜா தஜானுடைய ஃபித்னா அமைவிட்டும் பாதுகாப்பு தரும் இதை கடைசியாக ஓதுறோம் தஷஹு தத்ஹி ஆத்திர பூர்த்தியாக துவா பாடமாக்கிறோம் பூர்த்தியான துவா இருக்கிற அன்புக்குரியவர்களே அந்த துவாவில் காட்டுக்கலாம் எனவே நாங்கள் ஒவ்வொரு தொழுகையில் வலமையாக கடைசியில நாங்க இதை ஓதுறோம் ஓதி ஸலாம் கொடுக்குறோம் ஏன் அம்மாடத்துல நஜமன்னா நருஜு நஸ் அந் அம்மா விடத்தில் ஆதர வைக்கிறோம் கேட்குறோம் மண்டாட்றோம் ஏன்

பொதுவான சாலையான அமல்கள் அதிகமாக நல்ல அமல்கள் செய்கிறது நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே கபூர்ல கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்டா தொழுக பக்குவமா தொழுகிறாரு இந்தரா சி தலைமாட்டுக்கு வரும் தொழுக இந்த அவருடைய தலமாட்டுக்கு வார அமல் தொழுக இந்த தொழுகையுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கிறோம் யோசிச்சு கபூர்ல கொண்டு போய் தடக்க செஞ்சே எல்லாரும் பெயிட்டத்துக்கு பின்னால மூடினத்துக்கு பின்னால வருது தொழுக சும்மா தாகி சியாம் அன் யமீன் வலது பக்கம் நோம்பு வருகிறது தாகி ஜகா அன் யசி அன் யசாரி அவோட இடது பக்கம் ஜகாத் வருது நோம்பில பக்குவம் இருக்குதா ஜகாத்துல பக்குவம் இருக்குதா தொழுகையில பக்குவம் இருக்குதா சும்மா இந்த ரிஜலை கால் மாட்டில என்ன வருது தாகி சதகாத் சதகா கொடுத்த சதகாக்கள் வசிலத்துல் அர்ஹாம் வபிர்ருல் வாலிதைன் உம்ம வாப்பாவ அழகான முறையில பார்த்தாரு அதுவும் வரும் வசிலத்துல் அர்ஹாம் உறவ பேணினார் வரும் ஏனைய அமல்கள் ஸ்பெஷல் அமல்கள் கபூர்ல வரும் அன்புக்குரியவர்களை இப்ப இந்த நேரத்துல அதாபு செய்யப்படுறதுக்கு அதாபு என்ன செய்யும் அவரு அவரை கபூர்ல கொண்டு போய் அடக்கினா பல பாகத்தால் வாரத்துக்கு முயற்செய்து மின் கதல் ரா தலையின் பக்கமாக மின் மிஞ்சிகத்தில் யுன்னா வனப்பக்கமாக எடப்பக்கமாக கால் பக்கமாக இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் வார நேரத்தில் மன அசுகுஸலா அஸ்ஸியா ஓக்க ஃபாஸ் இஸ் தடுக்கும் அதோட பக்கத்தால வார நேரம் நோம்பு தடுக்கும் அதில் பக்கத்தால வார நேரம் தலை பக்கத்தால் வரக்கூட தொழுக தடுக்கும் கால் பக்கத்தால அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு மின் இந்திய காதமேஹி அமல் எல்லா அமல்களும் தடுத்து அப்படியே விரட்டி இப்ப அதாபுல் கபூரில் இருந்து பொதுவான விசேஷமான இந்த அமல்கள் இவரை பாதுகாக்க அமல்ல அன்புக்குரியவர்களை ஞாபகப்படுத்த மறந்துட்டு சூரக்குள் ஓதுறது சஜிதா ஓதுறது அன்புக்குரியவர்களே இதுவும் அதாபுல் கபூரில் இருந்து எங்களை பாதுகாக்குது அதே போல ஒவ்வொரு நாளும் நாயகம் செல்லல்லா அலிசல்லம் ஓதாம தூங்க மாட்டாங்க இந்த பழக்கத்தை எங்களுக்கு கொண்டு வரும் அதே போல மூணாவது அமல் தான் சில பாவங்கள் இருந்து எங்களை நாங்க பாதுகாத்துக் கொள்றது அதுல ஒரு பாவம் தான் கண் தீபா புறம் பேசுகிறது வண்ண மீமா கோல் கதைக்கிறது புறம் கோல் கதைக்கிறது அதை போல சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்துல பொதுபோக்கு செய்யக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கும் சிறுநீர் கழிச்சிட்டு அழகான முறையில சுத்தம் செய்யணும் பூர்த்தியான முகம்மலான சுத்தம் செய்யணும் ஏனென்ற அன்பு நபி முகமது முஸ்தபா சொல்லு அலை வசல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் மர்ர அலா கபுரை ரெண்டு கபுரை கடந்து கொண்டு போறாங்க சகியான ரிவாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு புகாரி முஸ்லீம்ல

சொன்னாங்க ஒத்தார ஏன்னாடா எம்சி பைலன்னா ஸ்பின் அமீமா மக்களுக்கு மத்தியில போனாலே கோல் கதைச்சு தெரியல கோல் கதைக்கிற என்ன கதைக்கிறேன்றே தெரிய அவருக்கு சும்மா கதைக்கிற அவரை பத்தி இவர்கிட்ட இவரை பத்தி அவர்கிட்ட அவர்கிட்ட கோல் மூட்டை அந்த ஹாஜியார பத்தி இந்த ஹாதியார்கிட்ட அன்புக்குரியவர்கிட்ட கதச்சு கதைச்சி இருக்கிறது கோலை கதைக்கிறது புறத்தை கதைக்கிறது

ஒழுங்க கழுவி சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணிட்டு பதிவு கபருக்குள்ளுக்கும் அதாபு செய்யப்படக்கூடிய பாவம் எனவே பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கணும் எங்கள வாழ்க்கையில இதை நான் கற்றுக் கொடுக்கணும் இதனுடைய முறைகள் இருக்குது அன்புக்குரியவர்களை அழகான முறையில் இதை சொல்லி கொடுக்கணும் வாயை கவனமாக வச்சு கொள்ளணும் கோல் கதைக்கிறதுல இருந்து புறம் கதைக்கிறதிலிருந்து வாயை பாதுகாத்துக் கொள்ளணும் அடுத்த ஒரு பாவத்தையும் சுட்டிக்காட்டினாங்க சுருக்கமாக போரை நண்புக்குரியவர்களை நேரம் சுருக்கமானது அல் கவி பாவம் அதாவது பொய் சொல்றது வாயை தொடர்ந்தா பொய் அர்த்தமே இல்ல தேவையே இல்ல சும்மா பொய் சொல்றதால அதாபு கபர் உண்டாகும் பொய் சொல்றது கடுமையான பாவம் கபூர்ல அதாபு செய்ய அடக்கம் செய்யப்பட்ட முபாஷரத்தன் என்பதாக வந்திருக்கிறது உடனடியாக இந்த பொய்க்காரனுக்கு வேதனை ஆரம்பிக்கப்பட்டுடும் பொய்ய லேசாக நினைச்சு கொண்டு இருக்கிறோம் வாயால சொல்ற பொய் எங்கேயும் எந்த இடத்திலையும் நாங்க பொய் சொல்லக்கூடாது இந்த பாவம் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கிறதே அதாபுல் கபருக்கு காரணம் ஏன்னா இதை இருந்து எப்படி கோல்ல இருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ அது மாதிரி புறத்தில் இருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ சிறுநீர் கழிக்கிறத பரிசு அழகான முறை சுத்தம் செஞ்சுட்டு வாரோமோ இதை போல பொயில இருந்தும் எங்களை பாதுகாக்க போறோம் பாதுகாத்து கொள்ளணும் அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே அக்குழு அம்வாலின் வாத்திலான முறையில் மக்களுடைய பணத்தை சாப்பிடுறது மக்களுடைய பொருளை பணத்தை சாப்பிடுறது ஹராமான முறையில் அக்குல ஹராம் ஹராமான சாப்பாடு அதாவது கபூருக்கு காரணமாக இருக்கும் எனவே அல்லாஹ் சொல்றான் டாசா குரு அம்பானக்கும் பைனக்கும் பில் பாத்தில் வாத்தியிலான முறை அடுத்தவங்க சொத்தை அபகரிக்காதீங்க அடுத்தவங்க பொருளை களவாடாதீங்க அவரோட அனுமதி இல்லாமல் எடுக்காதீங்க

அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் பொடுபோக்கு செய்யற விஷயம் காலையில இருந்து மாலை வர காட்டியும் மாலை முழுக்க இரவு முழுக்க பாடுபடுறோம் முயற்சி செய்யறோம் கஷ்டப்படுறோம் ஹலாலான முயற்சிகள் செய்யறோம் இல்லைன்னு சொல்லல ஹராமான முயற்சிகளை அவன் சொல்ல வரல அது தொழிலாக இருக்கலாம் குடும்பத்துடைய விஷயமாக இருக்கலாம் பிரயாணமாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு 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 அன்புக்குரியவர்களே கலச்சி எப்ப அஸ்வின் அதான் சொல்றாரோ அப்ப இவர் தூங்குறாரு அதிகமான பேர் சுப தொழிலே இதுல மாட்டிக்கொள்றான் அல்லாப்பா அதுதாப்பா உடைய உடைய முயற்சிங்க ஹலாலான முயற்சி அல்லா இடத்துல இதுக்கு பதில் சொல்லேலா அது அதான் சொல்கிறாரு மாதியும் தொழுக நடக்குது இமாம் ஜம்மா சுபவு உடைய தொழுகை இவரை பலாவாக்குது இவர் அந்த நேரம்தான் இவர் அயர்ந்து தூங்குகிறாரு அல்லது ஏனைய தொழுகையுடைய நேரமாக இருக்கலாம் அண்ணோ இந்த பலா தொழுகையுடைய நேரத்தில் தூங்குகிறது அதாபுல் பகுரு கார்

அல்லாஹா குசு மகானுடத்துல இந்த தாரு தாரு இந்த வேதனையில் வேதனையிலிருந்து அதாபுல் கபூர் எங்களை பாதுகாத்து அந்த மருகால வெற்றி அடங்கி சுருக்கத்துல அல்லாட திருப்பொருத்தத்தை அடங்கி மேலான ஜென்னத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லஹா குசு எங்கள் எல்லாருக்கும் தந்தருவான